வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் தொண்ணூற்றி மூன்றாவது பாடல். மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி மூர்க்க சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்கு உள்சளி இலையோடும் கோப்பு கட்டி இன்னா பிச்சு ஏற்றிடு கூட்டீர்ப்புக்கு உயிர் அலையாமுன் கூற்றத் தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. நம் கிழப்பருவ நிலையைத்தான் இங்கு நமக்கு சுட்டி காமித்துள்ளார் நம் அருணகிரியார். அந்த கிழப்பருவத்தை அடைந்ததும் என்ன நடக்கும்? காதுகளெல்லாம் அந்த கேட்கும் தன்மையை இழக்கும் அல்லவா? காதுகளெல்லாம் கேட்கும் தன்மையை இழந்து அப்படியே பெருமூச்சு விட்டுக்கொண்டு நம் செயல்களெல்லாம் தடுமாற்றம் அடைந்து கொடிய கோபத்தோடு கூடிய அந்த சொற்களோடு நம் குரலை வெளிப்படுத்தி வெளிப்படும் அந்த மூக்கு சளியும் நெஞ்சு கபமும் கோர்த்தது போல ஒன்று சேர்ந்து துன்ப வெறியை இன்னும் அதிகரிக்க செய்து இத்தகைய உடலில் புகுந்த என்னுடைய உயிர் இப்படியெல்லாம் அந்த கிழப்பருவ நிலையில் நான் சிக்கி தவிக்கிறேன் அல்லவா? இந்த இப்படிப்பட்ட என்னுடைய உடலில் புகுந்த என்னுடைய உயிர் தவிப்பதற்கு முன்னம் யமன் வந்து என் உயிரை எடுக்கும் அந்த தவிர்க்க முடியாத செயலை அகற்றி முருகப்பெருமானே உன் அழகிய திருவடியில் சேர்த்து சிறிது அருள் புரிவாயாக என்கிறார் அருணகிரியார். அடுத்ததாக நம் முருகப்பெருமானுடைய சிறப்பம்சங்களை கோடிட்டு காமித்துள்ளார். காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா. முருகப்பெருமானே, நீங்கள் யார்? உலகின் அரணாக நிற்கும் பொன்மலை மேருவை வெள்ளாக வளைத்து பகையவராகிய திரிபுரத்தாருடைய அரக்கன்களை அழித்தவராகிய சிவபெருமானின் குருநாதனே, காட்டுக்குட்குறவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே. அந்த கானகத்தின் இருக்கும் குறப்பெண் வள்ளி தேவிக்கு என்னை காத்தருள் என்றெல்லாம் பல நயமொழிகளை கூறியவனே நீங்கள் தானே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்க திற்பொருள் வாய்க்கு சித்திர முறுக்கோனே. ஒரு சிறந்த உண்மை, வாய்ப்புள்ள தமிழின் அந்த அகத்துறையின் உறுதியான பொருளை உண்மை இதுவே என்று நம் முருகப்பெருமான் தான் ருத்ர சன்மனாக வந்து அழகுறத் தெளிவாக்கி இருப்பார். அதைத்தான் இங்கு நமக்கு நினைவூட்டுகிறார். மதுரையில் சொக்கநாதர் இயற்றிய இறையனார் அகப்பொருள் என்ற நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரையே சிறந்தது என்று சங்க புலவர்களிடத்தில் ருத்ர சன்மனாக முருகப்பெருமான் வந்து நிலைநாட்டியிருப்பார். இது ஒரு திருவிளையாடல் புராணம். அதைத்தான் இங்கு நமக்கு சுட்டி காமித்திருக்கிறார். வாய்ப்புற்ற தமிழ் மார்க்க திற்பொருள் வாய்க்கு சித்திர முறுக்கோனே. தீர்த்த சுற்றலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே. புண்ணிய தீர்த்தங்கள் சுற்றியுள்ள திருசிரலை வாயில் திருச்செந்தூரில் அழகாக வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.